எங்களுடைய அகரம் இலக்கிய மன்றம் 1975ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தமிழ் உணர்வுகளையும் தமிழை வளர்ப்பதற்கென்றாக எங்களுடைய வீண செல்வராஜன் அவர்களும் லீகோ சுந்தரராஜன் மாமா அவர்களும் இணைந்து இந்த மன்றத்தை நிறுவினார்கள். முதல் நிறுவனர்கள் என்ற முறையிலே அவர்களுக்கு எங்களுடைய அகர இலக்கிய மன்றத்தின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 50 ஆண்டுகளாக எங்களுடைய மன்றத்திற்கு வருகை புரியாத தமிழ் அறிஞர்களே கிடையாது என்ற முறையிலே தமிழ் அறிஞர்கள் அவர்களையும் கூட்டு வந்து வடக்காடு மன்றம், பட்டிமன்றம், சுழலும் சொற்போர், மேல்முறையீடு பட்டிமன்றங்கள் போன்றவற்றையெல்லாம் நிகழ்த்தியிருக்கின்றோம். ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஐயா சிங்காரவேல் ஆசிரியர் அவர்கள் தமிழ் வளர்ப்பதற்காக அனைத்து பள்ளி மாணாக்கர்களையும் கூட்டு வந்து பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கவிதை போட்டி, மாறுவேட போட்டி என்றதெல்லாம் நடத்தி எங்களுடைய அவர்கள் ரெண்டு பொருளாளராக இருந்து இந்த மன்றத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார்கள். ஆக ஆரம்ப காலத்திலே 9 நபர்கள் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றம் இன்று 125 நபர்களை கொண்டு, உறுப்பினர்கள் கொண்டு மன்றம் சிறப்பாக நடைபெறுகின்ற அதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களையும் தமிழ் நெஞ்சங்களையும் நெஞ்சார வாழ்த்துகின்றோம். எங்களுக்கு உதவியாக இருக்கின்ற எங்களுடைய மாமா திருமல செல்வராஜன் அவர்கள் செயலராக இருந்து இந்த மன்றத்தை சிறப்பாக நடைபெற்றுகின்றார்கள். எங்களது வெள்ளி விழா செயலாளராக இருந்த எத்திராஜ் அவர்கள் எங்களுக்கு துணையாக இருந்து ஆலோசனை கொடுக்கின்றார்கள். எங்களுடைய மன்றம் சீரும் சிறப்பாக வளர இன்று வரை புகழ்ந்துகின்ற அனைத்து அகர வெள்ளாஞ்சிட்டான பெருமக்களுக்கும் நிர்வாக குழுவினருக்கும் 50 ஆண்டு கால நிர்வாக குழுவினர்களுக்கும் எங்கள் மன்றம் நன்றி காணிக்கை செலுத்துகின்றது. நிர்வாகிகள்லாம் 125 பேர் இருக்கின்றோம். துணைத் தலைவர் எங்களுடைய மன்றத்தின் முதல் தலைவர் ஆசிரியர் திரு ஐயாக்கண்ணு அவர்கள், துணைத் தலைவர் பொன் பழனியப்பன் அவர்கள். அந்த மன்றத்திலே ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு இரண்டாவது தலைவராக இருந்தவர் ஈட்டி நந்தகோபால் அவர்கள். அவர்கள் அகர மகாலின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது பிறகு எங்களது இலக்கிய செல்வர் காக்காபாளையம் பி ராமசாமி செட்டியார்கள் தலைவராக இருந்து மன்றத்தை நடத்தியிருந்தார்கள். அதற்கு பிறகு இன்று வரை திருமான் பழனிவேல் மாமா அவர்கள் மன்றத்தின் தலைவராக இருந்து இந்த மன்றத்தின் சீர் சிறப்பாக நடத்திக் கொள்கின்றார்கள். ஆரம்பகால உறுப்பினராக இருந்த ஆர்.கே. காந்தி ஆகிய நான் அந்த 9 பேர்கள் ஒருவராக என்று 1975 முதல் இந்த 50 ஆண்டு காலமாக உறுப்பினர், மன்ற செயற்குழு உறுப்பினர் மற்றும் துணைச் செயலாளர் என்ற பதவியில் எடுத்து இன்று இணைத் தலைவராக உயர்த்தி இந்த மன்றம் என்னை பெருமை சேர்த்துக் கொண்டது. அதுபோல என்னுடைய சேவைகள் பாராட்டி ஆன்மீக தென்றல் என்ற பட்டத்தனையும் எங்களுடைய இணை பொருளாளர் அவர்களுக்கு வாசிப்பு திலகம் என்ற பட்டத்தையும் கொடுத்து இந்த மன்றம் எங்களை கௌரவிப்பதை நாங்கள் பெருமையுடன் கூறிக்கொள்வதிலே பெருமை அடைகின்றோம். இந்த 50 ஆண்டுகளாக எங்களுடைய மன்றத்துக்கு வராத தமிழ் பேச்சாளர்களே கிடையாது என்பது போல இருந்தது. முதல் முதலாக எங்களுக்கு திரு காசிபுரம் மாரிமுத்து MA BEd அவர்கள் முதல் சொற்பொழிவராக வந்து இங்கே தமிழும் நடனமும் என்ற தலைப்பிலும் எங்களுடைய மல்லசமுத்திரம் சொல்லின் செல்வர் ப. வெங்கடாதன் ஐயா அவர்கள் முதல் சொற்பொழிவு தொடக்கி வைத்த அன்றைய முதல் நிகழ்ச்சியிலே ஒன்பது தமிழறிஞர்கள் எங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் இந்த மன்றத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதை நாங்கள் பெருமையாக கொள்கின்றோம். நாங்கள் ஆன்மீகத்திலையும் எங்கள் புலவர் ஐயா அவர்களை கொண்டு எங்களுடைய அகரம் சென்றாய பெருமாள் கோவிலிலே 2 ஆண்டுகள், ஒரு ஆண்டு மாமனும் மைத்தனும் என்ற தலைப்பிலும், இரண்டாம் ஆண்டு சென்றாய பெருமாளும் செட்டியார்களும் என்ற தலைப்பிலும் நிகழ்ச்சிகள் நடத்தினோம். எங்களுக்கு குன்றக்குடி அடிகளார், சத்தியசீலன், கி. சேகர் போன்றவர்கள் வந்திருக்கின்றார்கள். வலம்புரிஜான் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எங்களுடைய இலக்கிய மன்றத்திற்கு வந்து உரையாற்றிய பெருமைதான் திரு தமிழ்குடிமகன் ஐயா சபாநாயகர் என்ற பதவியை பெற்றார் என்பதை கூறிக்கொண்டு பெருமை அடைகின்றோம். எங்களுடைய தசாவதானி கோவில்பட்டி பெ. ராமையா அவர்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி எங்களுடைய சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை கூறுவதிலே பெருமை மகிழ்ச்சி கொள்கின்றோம். எங்களுடைய இலக்கிய மன்றத்திலே சாலமன் பாப்பையா போன்றவர்களும், சுகிசிவம் என்ற போன்ற வலம்புரி ஜான் அவர்களும் வந்திருக்கின்றனர். முத்தாய்ப்பு எங்கள் முதல் முதலே திருக்குறள் ஐயா முனுசாமி அவர்கள் வந்திருந்து இங்கே உரையாற்றினார்கள். தமிழ் பெரு ஐயா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அவர்கள் இரண்டு முறை வந்த நிகழ்ச்சியை நடத்தி இரண்டு மரும எங்களுடைய மன்றத்தை ஒருமை சேர்த்திருந்தார்கள். ஆரம்ப காலத்தில் எல்லாம் நாங்கள் வந்து இந்த பேச்சாளர்கள் எல்லாம் நேரில் சென்று அழைத்து வந்து இங்கே இந்த நிகழ்ச்சிகளை இங்கே எங்கள் மன்றத்தில் நடத்துவதை நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அப்படி போன்ற ஒவ்வொருவரும் அழைத்து வந்து இங்கே நடத்துவதிலே நாங்கள் பெருமைப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இப்ப இந்த காலத்திலே இவர் சம்பத்து இறையன்பு அவர்கள் 1979இலே மாணாக்கராக வந்து இங்கே எங்கள் மன்றத்திலே பரிசு பெற்றார்கள், முதல் பரிசு பெற்றார்கள். அதுபோல டாக்டர் திருவருள் அவர்கள் ஒரு ஆண்டு முதல் பரிசு பெற்றார்கள். அவர்களும் மாணாக்கர்களாக இருந்து எங்கள் மன்றத்திலே சிறப்பு உரை ஆற்றி பரிசு பெற்றவர்களை நாங்கள் எங்கள் மன்றம் பெருமையாக கொள்கின்றது. சமீப காலங்களிலே எந்த பள்ளிகளில் இருந்து மாணவர்களை அனுப்பக்கூட சூழ்நிலை இல்லாத காரணத்தினால் நாங்கள் இந்த மாணவர்களுக்கு உண்டான பேச்சு போட்டிகளை எல்லாம் நிறுத்தி வைத்துள்ளோம். அதுபோல எங்களது சமுதாய